ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி இருபத்தாறு பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் பெரியபாளையம் பவானி அம்மன் கோவில் வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். பெரியபாளையம் கோவில் இருக்கக்கூடிய இடம் ஆதி காலத்துல புற்று மேடா இருந்தக்கூடிய இடம் தான். பவானி அம்மன் வளையல் வியாபாரி ஒருத்தர் மூலமா திருவிளையாடலை நடத்தி தான் அங்கு இருக்கிறத இந்த உலகுக்கு உணர்த்தினா. அதுக்கப்புறமா புற்று இருந்த இடத்துல பாளையத்தம்மனுக்கு கோவில் கட்டப்பட்டது. இதோட தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஆந்திராவில் இருக்கக்கூடிய பலிஜா நாயுடு இனத்தை சேர்ந்தவங்க வளையல் விற்கிறதுக்காக சென்னைக்கு வருவாங்க. வளையல் மூட்டைகளை தலையில சுமந்தபடியே கால்நடையாவே வந்துட்டு போவாங்க. பெண்களோட கையில வளையல் போட்டு விட்டதுக்கு அப்புறமா மங்களகரமா வாழ்த்துறதுக்கு அறிகுறியா வளையல் அணிந்த பெண்களுக்கு மஞ்சள் குங்குமமும் கொடுப்பாங்க. இதுக்காகவே அவங்க பொட்டலங்கள்ல மஞ்சள் குங்குமத்தையும் கொண்டு வருவாங்க. ஒரு சமயம் ஒரு வளையல் வியாபாரி சென்னையில வியாபாரத்தை முடிச்சுட்டு நடைபயணமா ஆந்திராவுக்கு திரும்பிட்டு இருந்தாரு. ஆரணி ஆறு பகுதி வந்ததும் மதிய உணவையும் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறமா பெரிய பாளையத்துல ஒரு வேப்ப மரத்தடியில அமர்ந்து கொஞ்ச நேரம் தூங்குனாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணும் விழிச்சாரு. கிட்டக்க இருந்தக்கூடிய வளையல் மூட்டை காணாததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்தாரு, வளையல் மூட்டை கிடைக்கல. அப்போ அவரோட கண்கள்ல பெரிய பாம்பு புற்று ஒண்ணு தென்பட்டது. சந்தேகத்தோட அந்த புற்றுக்குள்ள எட்டி பார்த்தாரு. வளையல் மூட்டை அங்க கிடந்தது. ஒரு கம்பை எடுத்து வந்து வளையல் மூட்டையை எடுக்க முயன்றாரு. அவரால் எடுக்க முடியல. நீண்ட நேரம் போராடியும் அவரால் வளையல் மூட்டையை எடுக்கவே முடியல. அதுக்காக மேலும் அங்க நிற்க துணிவு இல்லாத அவர் ஆந்திராவில் இருக்கக்கூடிய தன்னோட வீட்டுக்கு திரும்பி போயிட்டாரு. அன்னைக்கு இரவே அவர் தூங்கிட்டு இருந்தப்போ அவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவுல பவானி அம்மன் வந்தா. நான் ரேணுகா தேவி பெரிய பாளையத்துல பவானியா அவதாரம் எடுத்திருக்கிறேன். உன்னோட வளையல் மூட்டை விழுந்திருக்கக்கூடிய புற்றுல சுயம்புவா கோவில் கொண்டுள்ளேன். இதை நீ நினைச்சு பயப்படாத. நீ மறுபடியும் உடனேயே அங்க வா. அங்க வந்து என்னை தினமும் வணங்கி வழிபடு, ஒரு கோவிலையும் எழுப்புன்னு உத்தரவு போட்டா. திடுக்கிட்டு விழிச்ச வளையல்காரருக்கு வியர்த்து கொட்ட ஆரம்பிச்சது. மறுநாளே வளையல் மஞ்சள் குங்குமம் மூட்டைகளோட சென்னைக்கு புறப்பட்டாரு. பெரியபாளையம் வந்ததும் அந்த புற்றை பார்த்தாரு. அந்த பகுதி ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அம்மன் கனவுல உத்தரவிட்டதையும் சொன்னாரு. அந்த பகுதி விவசாயிகள் ரொம்ப நாட்கள் அந்த புற்றை அகற்றிட்டு அதுல வயல் உண்டாக்கணும்னு நினைச்சிருந்தாங்க. வளையல் வியாபாரி சொன்னதுமே கடப்பாறை எடுத்து வந்து புற்றை இடிச்சு அகற்ற தொடங்குனாங்க. பாதி புற்று இடிக்கப்பட்ட நிலையில நங்குன்னு ஒரு சத்தம் கேட்டது. கடப்பாறையில ரத்தம் வந்தது. அதோட புற்றுல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிச்சது. அந்த பகுதி முழுவதுமே ரத்தம் கசிய ஆரம்பிச்சது. பூமியே ரத்தத்தால நனைஞ்சு போனது மாதிரி ஆயிட்டு. இதை பார்த்து அந்த பகுதி மக்களுக்கு கூடுதலா பயம் வர ஆரம்பிச்சது. நடுங்கினபடியே புற்றை முழுமையா அகற்றி பார்த்தாங்க. அதுக்குள்ள சுயம்பு ஒன்று இருந்தது. அதோட மேல் பகுதியில இருந்துதான் ரத்தம் குபு குபுக்குன்னு வர ஆரம்பிச்சது.
உடனேயே வளையல் வியாபாரி தாங்கிட்ட இருந்த மஞ்சளை எடுத்து ரத்தம் பீறிட்டு வந்த இடத்துல வச்சு அழுத்தினாரு. மறு நிமிடமே ரத்தம் நின்னுடுச்சு. இதை அடுத்து அந்த இடத்துல சுயம்புவ மூலமா கொண்டு அம்பிகைக்கு கோவிலும் கட்டப்பட்டது. கோவில் கருவறையில சுயம்பு மேல வெள்ளி கவசமிட்டு வணங்கப்பட்டுட்டு வருது. இப்பவும் அந்த கவசத்தை அகற்றிட்டு பார்த்தா சுயம்பு உச்சியில கடப்பாறைப்பட்ட காயத்தோட வடுவை பார்க்கலாம். இப்படி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட பெரிய பாளையத்து பவானி அம்மன் தன்னை நம்பி நாடி வரக்கூடிய லட்சோப லட்ச பக்தர்களுக்கு வேண்டுற வரத்தை வாரி வாரி வழங்கி ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறா. கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஆரணி ஆற்றோட கரையோரத்துல அமைஞ்சிருக்கிறதுனால கோவில்ல எப்பவுமே நல்ல காற்றோட்டமாவே இருக்கும். பவானி அம்மன் இந்த தளத்துல அகண்ட பரிபூரண ஆனந்த ஜோதியா வழிபடக்கூடிய அடியார்களோட வல்வினை போக்கும் வண்டார் குழலியாய் ஏழு அவதாரங்கள்ல ஒன்றாகிய சங்கு சக்கர பேருருவாய் கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கிறா. ஆடி திருவிழா அம்மன் தலங்கள்ல நான்கு அல்லது ஐந்து வாரம் தான் நடைபெறும். ஆனால் பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயத்துல மட்டும் பதினான்கு வாரங்கள் ஆடி பெருவிழா நடைபெறுது. பெரியபாளையம் தலத்துல பவானி அம்மன் சுயம்புவா இருக்கிறா. அபிஷேகம் நேரம் தவிர மற்ற நேரங்கள் சுயம்பு உருவ அம்மன் தலை கவசத்தால மூடிடுவாங்க. பஸ்ல வரக்கூடிய பக்தர்கள் தான் கோவில் நுழைவாயிலுக்கு எளிதா வர முடியும். கார் பைக்ல செல்றவங்க ஆலயத்தோட பின்பகுதி வழியா தான் உள்ள வர முடியும். கோவிலோட இடது பக்கத்துல சித்புத் விநாயகர் மற்றும் மாதங்கி சன்னதிகள் இருக்கு. அந்த ரெண்டு சன்னதிகளையும் வழிபட்டதுக்கு அப்புறமா தான் பவானி அம்மனை போய் நம்ம வணங்கணும். மூலவரை சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரத்துல உற்சவரை தவிர வேற எந்த சந்நிதியுமே கிடையாது. இந்த தலம் கிட்டக்கவே ரொம்ப பெரிய புற்று கோவில் இருக்கு. தகர கூரை வரைக்கும் உயர்ந்து அந்த புற்று வளர்ந்திருக்கு. இந்த தளத்துல அங்கங்க பாம்பு நடமாடுறது சகஜமான ஒண்ணுதான். ஆனா அந்த சர்ப்பங்கள் யாரையுமே தீண்டுனது கிடையாது. புற்று கோவில்ல இருந்து தினமும் இரவு பவானி அம்மன் கருவறைக்குள்ள சுமார் ஐந்து அடி நீளமுள்ள பாம்பு வந்து செல்றதா சொல்றாங்க. தினமும் காலை பூஜைக்காக கருவறை திறக்கிறப்போ முன்னாடியே நான்கு ஐந்து தடவை கதவை தட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அர்ச்சகர்கள் நடைய திறப்பாங்க. சர்ப்பம் உள்ள இருந்தா சென்று விடும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஏற்பாடாம். பவானி ஆலய நாக வழிபாட்டை வலியுறுத்தக்கூடிய வகையில கோவில் பிரகாரங்கள்ல சர்ப்பம் சிலைகளும் நாகதேவதை சிலைகளும் செதுக்கப்பட்டிருக்கு. பெரியபாளையம் ஆலய வழிபாடுகள் ரொம்ப முக்கியமானது வேப்பஞ்சேலை பிரார்த்தனை வழிபாடு தான். நூற்றுக்கு ஐம்பது பக்தர்கள் வேப்பஞ்சேலை பிரார்த்தனை தான் செய்யறாங்க. செவ்வாய் வெள்ளின்னு கணக்கெல்லாம் கிடையாது. தினமுமே இங்க வேப்பஞ்சேலை வழிபாடு நடக்கிறது குறிப்பிடத்தக்கது. பெரியபாளையம் தளத்துல விருட்சம் வந்து வேப்ப மரம் தான். கோவில் உட்பிரகாரத்துல இந்த தல விருட்சம் இருக்கு. பெரியபாளையம் கோவில் கொடிமரம் கிடையாது. அதுக்கு பதிலா சக்தி மண்டபம் இருக்கு. மற்ற கோவில்களை விழா தொடங்கிட்டா அதோட அடையாளமா கொடியேற்றம் நடைபெறும். இந்த தளத்துல சக்தி மண்டபத்துல பந்தக்கால் நாட்டுறதை தான் வழக்கத்துல வச்சிருக்கிறாங்க. பவானி அம்மன் நேர்பார்வையில நுழைவாயில் கிட்டக்க சக்தி மண்டபம் இருக்கு. சக்தி மண்டபம் கிட்டக்க தான் திருஷ்டி பரிகார பூஜைகள் எல்லாமே நடைபெறுது. சக்தி மண்டபம் கிட்டக்க இருக்கக்கூடிய மரத்துல மஞ்சள் கயிறை வாங்கி கட்டினா திருமணம் கை கொடும், தொட்டில் வாங்கி கட்டினா குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த தளத்துல சுயம்புக்கு காலை எட்டு மணி பகல் பதினோரு மணி, மாலை ஐந்து மணின்னு மூன்று தடவை அபிஷேகம் செய்யப்படுது. கோவிலோட கருவறை முகப்புல சங்கு சக்கரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பெருமாளோட தங்கை தான் இங்க தெய்வாம்சமா இருக்கிறதுனால அப்படி செதுக்கப்பட்டிருக்கான். இந்த தளத்துல சுயம்பு மேல பூசப்பட்டு எடுத்து தரக்கூடிய மஞ்சளுக்கு அதிக மகிமை உண்டு. அந்த மஞ்சளை தண்ணீர்ல கலந்து தீர்த்தமா அருந்துனா எந்த நோயா இருந்தாலும் சரி அது குணமாகிடும். அந்த மஞ்சளை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு வெளியில போகிறப்போ பூசிட்டு போனா நினைச்ச காரியம் நிறைவேறும். பெரியபாளையம் அம்மனுக்கு நிறைய மஞ்சள் பூசி பெரிய குங்குமம் போட்டு வச்சுக்கொள்றது அப்படின்னா ரொம்பவே பிரியம். அதனால அர்ச்சகர் தினமும் அன்னைக்கு நிறைய சந்தனத்தை பயன்படுத்தி அலங்காரம் செய்யறாரு. பவானி அம்மன் சுயம்பு மஞ்சளை இந்துக்கள் மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களும் வந்து பெற்றுட்டு பயனடைறாங்க. பவானி அம்மனுக்கு தினமும் மூன்று தடவை அபிஷேகம் முடிஞ்சதும் மஞ்சள் பிரசாதத்தை பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. ஆடி விழாவுல பத்தாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை சுயம்பு மேல சூரிய ஒளி படும். அந்த சமயத்துல மின் விளக்குகளை அணைச்சிட்டு சூரிய ஒளி வழிபாட்டை பக்தர்களை காண செய்யறாங்க. கோவில் வளாகத்துல துலாபாரம் கொடுக்கக்கூடிய வசதியும் இருக்கு. ஆடி விழாவோட ஆறாவது ஏழாவது ஞாயிற்றுக்கிழமைகள்ல சென்னை கடலோர பகுதி மீனவர்கள் திரண்டு வந்து பவானி அம்மனை வழிபட்டுட்டு செல்வாங்க. பெரியபாளையம் கோவிலுக்கு தினமும் சுமார் ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் பக்தர்கள் வரைக்கும் வந்து செல்றாங்க. விழா நாட்கள்ல பவானி அம்மனை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரத்துக்கும் மேலே இருக்கும். உண்டியல்ல பணம் மட்டும் இல்லாம தாலியையும் பெண்கள் கழற்றி போடுறாங்க. கை கால் போன்ற வெள்ளி உறுப்புகளையும் வாங்கி செலுத்துறாங்க. முகூர்த்த நாட்கள்ல இந்த தளத்துல ஏராளமான திருமணங்கள் நடக்குது. அதுக்கு வசதியா கோவில் வளாகத்துக்குள்ளேயே திருமண மண்டபம் இருக்கு. இந்த தல தீர்த்தம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதனால வர முடியாத நோயாளிகளுக்காக இந்த தல தீர்த்தத்தை பாட்டில்களையும் வாங்கிட்டு போறாங்க. இந்த தல தீர்த்தத்தை மூன்று நாட்கள் குடிச்சா அம்மை நோய் உடனேயே இறங்கிடும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. இந்த தலம் தினமும் அதிகாலை ஐந்து முப்பது மணில இருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், அதுக்கப்புறமா மதியம் ரெண்டு மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில இந்த தலம் அதிகாலை ஐந்து மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அன்னைக்கு எப்ப வேணாலும் சென்று வழிபட்டுட்டு வரலாம். ஆடி மாதம் விழாவோட பதினாலாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். பெரியபாளையம் பவானி அம்மன் கோவில் ரொம்ப சிறந்த பிரார்த்தனை தலம் மட்டும் இல்லாம பரிகார தலமாவும் இருக்கு. ஆடி விழாவில பங்கேற்கிறதுக்காக மாட்டு வண்டி கட்டி தொலை தூரங்கள் இருந்து குடும்பம் குடும்பமா வர்றது வழக்கம் இப்பவும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. பவானி அம்மனை குலதெய்வமா வழிபடுறவங்க பெரியபாளையத்துல குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் தங்கி இருந்து வழிபாடு செய்யறாங்க. ஆரணி ஆற்றுல குடில் அமைத்து தங்கக்கூடிய பக்தர்கள் ஆடு கோழிகளை படையலிட்டு சாப்பிடுறத வழக்கமாவே வச்சிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாமே ஒன்னா பெரிய பாளையத்தம்மனை வணங்க வர்றதுனால இங்க குடும்ப ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே திருப்பதி கோவிலுக்கு செல்லக்கூடிய வழிபாதை தலங்கள்ல ஒன்றா பெரியபாளையம் இருந்திருக்கு. தைப்பூசம் தினத்தன்னைக்கு ஆரணி ஆற்றுல இருந்து புனித நீர் எடுத்து வந்து அன்னைக்கு அபிஷேகம் செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.